என் தங்கமே, மீளவே முடியாத ஒரு துயரத்தை கொடுத்துவிட உன்னுடைய உயிரான உறவு தயாராகிவிட்டது. உன்னை மிகுந்த வேதனையில் ஆழ்த்த உன் உயிரான உறவு தயாராகிவிட்டது. உனக்கு கஷ்டங்களை கொடுத்து, சோதனைகளை கொடுத்து, வேதனைப்படுத்தி உன்னை இந்த வாழ்க்கையில் அழ வைக்க உன் உயிரான உறவு தயாராகிவிட்டது. எதனால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது? எதனால் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு சோதனை நடக்கப் போகிறது? இது என்னவாக உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் கருப்பன் வந்திருக்கின்றேன். உயிரான உறவு என்றாலே அவர்களின் பிரிவு என்பது ஒரு பொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் சில நேரங்களில் காலத்தின் கட்டாயம் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள். நமக்கு அது ஒரு பேரிழப்பை கொடுக்கும். வாழ்க்கையில் எப்பொழுதும் மறக்க முடியாத ஒரு நிலையை உருவாக்கும். நாம் எதற்காக வாழ்கிறோம் என்ற சிந்தனையையும் நமக்குள் உருவாக்கி தரும். இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் நாம் தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நமக்கு இப்படி ஒரு வேதனையை கொடுக்க இவர்கள் நினைத்து விட்டார்களே என்று நினைத்து கலங்குவதா, அல்லது இவர்கள் செய்கின்ற காரியம் நம்மை கணக்கில் கொள்ளாமல் இருக்கிறதே, நாம் இவர்களின் மீது கொண்ட அன்பிற்கு எந்த மதிப்பும் இல்லாமல் இருக்கிறதே என்று சொல்லி விட்டு விடுவதா என்றுதான் நாம் யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக எந்த ஒரு உறவுகளாக இருந்தாலுமே சுயநலம் இல்லாமல் பழக வேண்டும். உறவு என்று வந்துவிட்ட பிறகு சுயநலம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருவரின் மீது ஒருவர் அன்பு கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும். அதை விடுத்து தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத மாற்றங்களும் என்று ஒவ்வொன்றையும் கொண்டு இந்த வாழ்க்கையை ஒரு பொழுதும் நாம் வெறுக்கக்கூடாது. நம்மை சுற்றிலும் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நாம் எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் நாம் கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து விட்டோமானால் நம்மை சுற்றி வருகின்ற எல்லாமும் நமக்கு என்னவென்று புரிந்துவிடும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் நமக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை நமக்கு புரிய வைத்துவிடும். உனக்கு இந்த நிலை கடந்தும் இந்த சூழ்நிலையில் வருகின்ற எல்லா விஷயங்களை கடந்தும் ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்று நாம் நினைக்கின்ற இந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் ஒரு பொழுதும் தவிர்த்து விடக்கூடாது.
நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நாம் எந்த இடத்திலும் விட்டுவிடக்கூடாது. நமக்கென ஒரு நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது அந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு உண்மைகளையும் தவிர்த்து இந்த வாழ்க்கையில் வருந்தி நிற்கக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான சந்தோஷத்தை நாம் எந்த இடத்தில் உறுதிப்படுத்துகிறோமோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய அத்தனையையும் சரியாக தந்திடும் அல்லவா? மனதால் நாம் எதையுமே ஏற்றுக்கொள்ள மறுத்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க நினைத்திருந்தாலும் அதையெல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். மனதளவில் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ விட்டுவிடு. இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அவை ஒவ்வொன்றுமே சரியாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பன் ஒவ்வொரு அசைவிலும் உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய துணையையும் பற்றி நான் சரியாக புரிந்து கொண்டு வருகின்றேன். இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறார்கள், ஏது கொடுக்கிறார்கள் என்பதனை நான் கவனித்து வருகின்றேன். இத்தனை நாளும் என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை கலங்கி நின்றிருந்தாலும் இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை நான் தெளிவாக உன் முன்னால் சொல்லி இருக்கின்றேன். உனக்கான நாள் வரும் வரையிலும் உனக்கான நேரம் வரும் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்குள் அத்தனை விஷயங்களையும் தெளிவுபடுத்தி கொடுத்து விடும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற எல்லாவற்றையும் என்னவென்று உணர்த்தி விடும் அல்லவா? அத்தனையும் உனக்கு என்ன தர வேண்டுமோ அதை சரியாக தர வேண்டும். இந்த கருப்பன் ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கும் பொழுது உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக எந்த வகையிலுமே உனக்கு நல்லதை நடத்துவதாக தெரியவில்லை. மேலும் மேலும் உனக்கு இவர்கள் கஷ்டங்களைத்தான் கொடுக்கிறார்களே தவிர மேலும் மேலும் உனக்கு இவர்கள் வேதனைகளையும் துன்பங்களையும் தான் கொடுக்க நினைக்கிறார்களே தவிர எந்த இடத்திலும் உனக்கு இவர்கள் நல்லதை நடத்த விரும்பவில்லை என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் இவர்கள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க விரும்பவில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இனிமேலாவது நடக்கக்கூடிய சிந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டிய நேரம்தான். எதனால் கருப்பன் இப்படி சொல்கிறேன் என்று புரிகிறதா? உன்னுடைய உயிரான உறவு ஒன்று வழிதடுமாறி செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. அது உன்னை மறந்து விட்டது. இத்தனை காலமும் நீ கொடுத்த அன்பை அது மறந்து விட்டது. இத்தனை காலமும் அவர்களுக்காக நீ இருந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கையை அது மறந்து விட்டது. இவர்களுக்காக நீ என்னதான் செய்திருந்தாலும் அதன் மீது இவர்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு புரிதலும் இல்லை. அதன் மீது இவர்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றையும் என்னவென்று தெரிந்து கொள்ள யோசிக்கும் பொழுது என் பிள்ளை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் விரும்பியதையெல்லாம் நாம் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று யோசிப்பதற்கு காரணம் இதுதானே. நீ கவலைகளோடும் கண்ணீரோடும் இருப்பதை விட உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று யோசித்து, இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தருவது ஒவ்வொன்றும் என்னவென்று சிந்தித்து இது உனக்கானதுதானா என்பதனை முடிவு செய்துவிடு. என் பிள்ளையே, உயிருக்கு உயிரான உறவு ஒருவரை விட்டு பிரிந்து செல்கின்ற நிலை வருகிறது என்றால் அவர்களின் மனதிற்குள் ஏதோ மாற்றங்கள் உருவாகி இருக்கிறது என்பதுதானே அர்த்தம். இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மனதளவில் மற்றவர்களை காயப்படுத்துவதற்கு துணிந்து விடுகின்றார்கள். மனதளவில் இன்னொருவருக்கு வேதனைகளை கொடுப்பதில் துணிந்து விடுகின்றார்கள். என்ன நடந்தது என்றாலும் நாம் நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் பெறக்கூடிய எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் இத்தனை நாளும் நீ பட்ட துன்பங்களும் போதும். இனி உனக்கு இந்த வாழ்க்கை தர நினைப்பது எல்லாமும் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கி உனக்கென்று அத்தனையையும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். என் பிள்ளையே, இவர்கள் உன்னை விட்டு செல்லும் நேரம் இவர்களின் உண்மையான முகத்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லோருக்கும் இது நடக்கும் என்று சொல்லவில்லை. எந்த ஒரு உறவு அங்கும் இங்குமாக மனதை அலைபாய விட்டு கொண்டிருக்கின்றதோ, எந்த ஒரு உறவு வாழ்க்கையில் நிலையில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றதோ, நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்ற நிலைத்தன்மை இல்லாமல் ஒருவர் இருக்கும் பொழுது நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் மிக பெரிய ஆபத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த உறவு நீடித்தாலும் அது மேலும் மேலும் கஷ்டங்களைத்தான் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனை காயங்களையும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தர துணிந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? போலியான இடத்தில் நீ சிக்கி இருக்கிறாய். அப்படியானால் இது தொடரும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து சோதிக்காமல் போய்விடுமா? இன்றோடு உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். மனதளவில் இவர்களுக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமும் இனி அடுத்தடுத்து எதை உருவாக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ, அடுத்தடுத்து எந்த விஷயங்களை நடத்த வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி கொடுக்க தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்.
என் பிள்ளையே, கலங்கி கலங்கி இந்த வாழ்க்கையில் நாம் இழந்ததும் நாம் ஆசைப்பட்டு தொலைத்ததும் போதும். இனி உனக்கென்று நான் என்னவெல்லாம் தர நினைக்கின்றேனோ, உனக்கெல்லாம் நான் எதையெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ, அவை அத்தனையிலும் நீ பெற வேண்டிய வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள். பெறக்கூடிய நம்பிக்கையை நிறைவாக பெற்றுக்கொள். எதற்கும் தயங்காமல் நின்றாலே போதும். கருப்பன் முன்னின்று உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்வதை நீ புரிந்து கொள்வாய். அப்பன் காரணமில்லாமல் உன்னை தேடி வருவது கிடையாது. காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நான் வருகிறேன். இந்த உயிரான உறவு உன் மீது கொண்ட அன்பை இழக்க துணிந்து விட்டது. நீ இத்தனை நாளும் அவர்களுக்கு கொடுத்த நம்பிக்கையை பொய்யாக்க நினைத்து விட்டது. என் தங்கமே, உன்னை விட அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகச் சிறந்ததொரு விஷயம் இருப்பதாக உணர்கிறார்கள். உன்னை விட அவர்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உறவுகள் வேறு இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். இப்படி உன்னை விட்டு ஒரு உறவு பிரிந்து செல்கிறது என்றால் எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் அவர்கள் பக்கம் நீ திரும்பி பார்க்க கூடாது. அதே நேரத்தில் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நம்மால் இவர்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று நினைத்து உன்னை விட்டு ஒரு உறவு விலக நினைக்கிறது என்றால் அந்த உறவை எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளையை, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் வசமாக்கி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உண்மையாக்கி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை நீ சரியாக தெளிவுபடுத்தும் பொழுது எதையுமே நீ தொலைத்துவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கென்று நான் வருகின்ற இந்த மாற்றங்களை உணர்ந்து எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நீ தெளிவாக இருந்து விட்டாயானால் கருப்பன் சொல்வது உனக்கு என்னவென்று புரியும். யாரொருவர் உன் மீது கொண்ட அன்பை கொச்சைப்படுத்துகிறார்களோ அவர்களை ஒருபோதும் தேடாதே. யார் உன்னை காயப்படுத்துகிறோம் என்று நினைத்து தன்னைத்தானே வருத்தி கொள்ள நினைக்கிறார்களோ அவர்களை விட்டுவிடாதே என்றுதான் கருப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, இப்பொழுது யாருக்கும் திருப்தி என்பது கிடைப்பதில்லை, மனநிறைவு என்று கிடைப்பதில்லை. அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொள்வதும் அடுத்தவர்களை பார்த்து ஏங்கி தவிப்பதும் தான் இங்கு ஒவ்வொருவரினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ ஏங்கிக் கொண்டும் மனதளவில் நீ எதையும் யோசித்து வருந்திக் கொண்டும் இருக்காதே. உனக்கு நிலையானதொரு நம்பிக்கையை நான் நிச்சயமாக கொடுப்பேன். என்றும் இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உன் வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் தர வேண்டும் என்று நினைத்துவிட்ட விஷயத்தை நிச்சயமாக யார் நினைத்தாலும் தடுத்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் அதை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக என்னவென்று சொல்லிவிட முடியாது.
நான் இருக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ உனக்காக ஒவ்வொரு நொடியையும் வாழ்ந்து முடித்து விட்டால் அது போதும். மற்றவர்களுக்காக இரக்கம் கொண்டோ, மற்றவர்களுக்காக வாழ்க்கையில் ஏக்கம் கொண்டோ, அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டோ எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. இனி எந்த நேரமும் இந்த கருப்பன் முன்வந்து நிற்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையின் அதிசய நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பன் உன்னோடு இருக்கின்ற மாற்றத்தை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் சரியாக புரிந்து நடந்து கொள். எதற்காகவும் நீ இந்த இடத்தில் வருந்தினோம் என்று சொல்லி இனி நினைத்து துன்பப்படாதே. எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட நன்மைகளையும் நான் உனக்கென நடத்தி தர வேண்டிய நேரம். இவர்களை உனக்கு நான் சொல்லிய பொழுது இவர்கள் யார் என்று அடையாளம் கண்டுகொண்டு அடுத்தது என்னவென்று நீ யோசித்து விட்டால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிய வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் நாம் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்குள்ளும் சிக்கிவிட மாட்டோம். இவர்களினுடைய இந்த சிந்தனைகள் தான் உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்று தெரிந்தால் என்றோ இதிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வந்திருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. என்றோ இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து, இனியாவது இதையெல்லாம் புரிந்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவோடு நின்று கொண்டிருந்தால் அது போதும். உன்னுடைய தெளிவான விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக தெளிவான புரிதல்களை உனக்கு கொடுக்கும். மிகவும் தெளிவான நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் கருப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் ஏதேனும் உறவுகள் சென்றிருந்தது என்றால் ஒருபோதும் அவர்களை நினைத்து வருந்தாதே. உன்னுடைய அன்பை பெறுவதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை என்பதனை உணர்ந்து கொள். அதே நேரம் எந்த உறவு உன்னை விட்டு உண்மையான அன்பு கொண்டு பிரிந்து சென்றிருந்தாலும் அந்த உறவுகள் மீண்டும் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையை நினைத்து கலங்குவதை விட, இந்த வாழ்க்கையை எண்ணி வருந்துவதை விட, உனக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன் மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.